யார் வந்தாலும் யார் போனாலும் திரைத்துறைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ரஜினி குதிரை போன்றவர், விழுந்தாலும் ஜெயித்து விடுவார். பல்லடத்தில் நடைபெற்ற மல்டிபிளக்ஸ் திரையரங்க திறப்பு விழாவில் நடிகர் விஜய் மற்றும் ரஜினி குறித்த கேள்விக்கு முன்னாள் தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவர் சக்தி சுப்பிரமணியம் பேட்டி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் மாணிக்கபுரம் சாலையில் புதிதாக 5 திரைகள் கொண்ட உலக தரம் வாய்ந்த ஆடியோ தொழில்நுட்பம் கொண்ட அருணோதயா மல்டிபிளக்ஸ் திரையரங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் சக்தி சுப்பிரமணியம் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறுகையில், இந்த திரையரங்கமானது மிக பிரம்மாண்டமான முறையில் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்துடன் இந்த திரையரங்கம் கட்டமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து விஜய் சினிமா துறையில் இருந்து விலகிவிட்டு அரசியலில் கால் பதிக்க உள்ளார். இதன் காரணமாக திரையரங்க உரிமையாளர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளித்த அவர், மக்கள் பிரம்மாண்டத்தை விரும்புகிறார்கள். பைன் இந்தியா படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. யாரோ ஒருத்தரை நம்பி சினிமா துறை இல்லை. யார் வந்தாலும் போனாலும் சினிமா மற்றும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று தெரிவித்த அவர், வேட்டையன் படம் குறித்து கேள்வி எழுப்பியதற்கு ஜெயிலர் படத்தை விட வேட்டையன் படம் மிக நன்றாக இருக்கும் என்றும், அவர் இன்னும் இளமையாக தான் இருக்கிறார், பெரிய ஓப்பனிங் உண்டு என்றும் அவர் தெரிவித்தார். ரஜினிக்கு தற்பொழுது உடல்நிலை சரியில்லை, அவர் அடுத்தடுத்த படங்கள் நடிப்பாரா என செய்தியாளர்கள் எழுதிய கேள்விக்கு அவர் குதிரை போல விழுந்தாலும் உடனே வெற்றி பெற்று விடுவார் என கூறினார்.
வணக்கம். அதாவது இன்னைக்கு பல்லடத்தில் இந்த தியேட்டர் வந்து ஓப்பன் ஆகிருக்கு. 5 ஸ்க்ரீனு மிக பிரம்மாண்டமாக சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு எல்லா விதமான வசதியோடு ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே ஒரு 30-40 கிலோமீட்டர் ரேடியேஷன் இருக்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும் ஒரு அற்புதமான, அதாவது ஷாப்பிங்கு, ப்ளே ஜோனு எல்லாம் கலந்த ஒரு தியேட்டராக வந்து உருவாக்கியிருக்காங்க. செல்வம் வந்து இந்த தியேட்டரை வந்து ஒவ்வொரு ஃப்ரேமையும் ரசித்து கட்டியிருக்காரு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. என்ஜினியர் புண்ணியமூர்த்தி சார், ஆனந்த் அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஊரில் இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தியேட்டரை பொறுத்தளவில் வந்து இருந்துட்டு ஆடியன்ஸுக்கு எல்லா தியேட்டருமே அட்மாஸ். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. வேறு எங்கேயும் நீங்கள் இந்த மாதிரி பார்க்க முடியாது. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டரில் ரெண்டு தியேட்டர் தான் அட்மாஸ் இருக்கும். இந்த தியேட்டரில் 5 தியேட்டருமே அட்மாஸ் போட்டிருக்காங்க. சீட்ஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு உலக தரத்தில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தியேட்டரை பொறுத்தளவில் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும்.
இப்போ வந்து விஜய் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு அடுத்து வந்து அரசியலுக்கு போறாரு. அதனால திரைப்பட, அதாவது இந்த திரையரங்கு உரிமையாளர்களுக்கு வந்து எதனால இஷ்யூஸ் ஏற்படுமா? அதாவது வசூல் பாதிப்பு ஏற்படும்.
ஒன்றும் வராது. எல்லா நடிகர்களும் இன்னைக்கு விஜய்க்கு பின்னால் பின்னால் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. எம்ஜிஆர் சிவாஜிக்கு அப்புறம் ரஜினி கமல் வந்தாங்க. ரஜினி கமலுக்கு அப்புறம் விஜய் அஜித் வந்தாங்க. இனி விஜய் அஜித்துக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் வருவாங்க. காலங்காலமாக சினிமாவை பொறுத்தளவில் யார் வந்தாலும் யார் போனாலும் ஒன்றும் பாதிப்பு இருக்காது. மக்களுக்கு இன்னைக்கு வந்து எப்படின்னா பிரம்மாண்டத்தை விரும்புகிறாங்க மக்கள். எல்லாம் பேன் இண்டியா படங்கள் தான் ஜாஸ்தி வருது. அதனால யாரோ ஒருத்தர் நம்பி இன்னைக்கு சினிமா இல்லை. சினிமாவை பொறுத்தவரை ஒரு கூட்டு முயற்சியாக மாறிடுச்சு. எல்லா மொழியிலுடைய எல்லா நடிகர்களும் நடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அதனால அப்புறம் இந்த மாதிரி தியேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப அட்வான்ஸில் இருக்கிறாங்க எல்லா விதத்துலையும். அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதை பற்றி கவலைப்படுறதில்ல, குவாலிட்டி வேணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான குவாலிட்டியோடு இருக்கும்போது அவங்கள பொறுத்தளவு வந்து நிச்சயமாக எந்த நடிகர்கள் நடித்தாலும் படம் நல்லா இருந்ததுன்னு மக்கள் வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் வாழைன்னு ஒரு படம் வந்தது, சின்ன படம் தான், பிரமாதமாக போச்சு. இப்போ ஓடிட்டு இருக்கக்கூடிய
Rubber பந்து, ரப்பர் பந்து.
சாரி லப்பர் பந்து எக்ஸ்ட்ரானரியாக போயிட்டு இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு ஆர்டிஸ்ட் முக்கியம் இல்லை, கதை தான் முக்கியம் மக்களுக்கு.
எதிர்பார்க்குறீங்க?
வேட்டையன் வந்து ஜெயிலரோட பெருசாக இருக்கும். என்ன காரணம்னா ஜெயிலரில் வந்து இன்னும் நான் வந்து வயசானாலும் சொல்கிற மாதிரி படையப்பால் டயலாக் சொல்கிற மாதிரி தான் அவர் இன்னும் இளமையாக தான் இருந்துட்டு இருக்காரு. பெரிய ஓப்பனிங் இருக்குது. அதுலேயும் இந்த தியேட்டரில் முதல் இடத்துல வேட்டையன் படம் போடுறது வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வெற்றி படமாக இருக்கும்.
ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து தியேட்டர்கள் எல்லாமே மண்டபத்தை விடுற ஒரு சுச்சுவேஷன் போச்சுன்னு நீங்களே வேதனைப்படும் நிலைமையில இருந்தது. இன்னைக்கு எப்படி இருக்கு இந்த நிலவரம்?
இன்னைக்கு வந்து உலக லெவலில் எடுத்துக்கிட்டு நம்மளை விட விஞ்ஞான வளர்ந்திருந்த ஜப்பான் சைனாலோட புதுசாக தியேட்டர் கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த தியேட்டரில் பார்க்குற அந்த எக்ஸ்பீரியன்ஸு கட்டாயம் நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வராது. இன்னைக்கு இந்த தியேட்டரில் வந்து படம் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த குவாலிட்டி நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 10ல் ரூபா கூட கிடைக்காது. அது அப்புறம் ஆடியன்ஸோடு உட்காந்து படம் பார்க்கும்போது அதனுடைய எஃபெக்டாக வேறு மாதிரி இருக்கும்.
இப்போ தியேட்டர் உரிமையாளர்கள் திருப்தியா இருக்கீங்களா?
நிச்சயமாக திருப்தியாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும்.
கோட் படம் வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் வந்துட்டாங்க.
வசூல் அதாவது ரிப்போர்ட் கலவராக இருந்தால் கூட வசூல் பெரிய வசூல் பண்ணிச்சு அந்த படம்.
ரஜினி இப்போ உடம்பு போய் திரும்பி ரெடியாகி வந்துட்டாரு. அடுத்தது ஒரு படம் நடிப்பாரா?
அவர் உடம்பு முடியலன்னா உடனே ரெடியாகி வந்துடுவார். அவர் குதிரை மாதிரி விழுந்தாலும் உடனே எந்திரிச்சிருவார்.